ரொம்ப சுருக்கமாக உங்க நிறைவு கருத்தும் பதிவு பண்ணுங்க. எஸ் எஸ்
இல்ல இல்ல அவர் சார் ஒன்று சொன்னார். என்னன்னா வந்து பேர் மாத்தினது யாருன்னா சார் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையோட வெப்சைட்ல இல்ல அது யார் மாத்துற?
அதைத்தான் சொல்றேன் நாங்க.
அரசு மாத்துன்றோம். ஓ நீங்க சொல்லுங்க.
அது அதுதான் சொல்றேன், அதுதான்.
இல்ல நீங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க நீங்க சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
இல்ல நீங்க என்ன சொல்லலாம், அந்த அந்த துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட பேசுங்க.
நீங்க பேசுங்க, உங்க நேரம் பேசுங்க.
அடுத்தது நீங்க சொன்னீங்க, அதாவது ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து சிதம்பரம் சார் சொன்னார் சிதம்பரத்தை பத்தி, அது சிதம்பரம் நடராஜரை பத்தி ரொம்ப பெருமையா பேசினார் அவர் தெரியுமா? அவரு அவருக்கு எதிர்த்து சிவனாடியார்கள் போராட்டம் பண்ணாங்க. இந்த அரசு இது வரைக்கும் கைது பண்ணாங்களே? இவர் சொன்னாரு, யாரும் எந்த அமைப்பும் போராடல, எந்த கட்சியும் போராடல. அங்க சிதம்பரத்துல சிவனடியார்களா ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இது வரைக்கும் அவர் கைது பண்ணவில்லை. எதுக்கு பண்ணல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. எந்த அமைப்புமே அதில் ஈடுபடல, எந்த கட்சியுமே அதுக்குள்ள வரல. அதுக்கு மூணாவது பாயிண்ட், அவர் அந்த கார்த்திகை
சிவனடியார்கள் வேற சில கோரிக்கையும் வச்சிருந்தாங்க.
இல்ல இல்ல அந்த அந்த
சிதம்பரம் நடராஜத்தை அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டுச்சா?
நான் அந்த போராட்ட அது அதெல்லாம் கோர்ட்ல, இந்த கோர்ட் ஆஃப் லா அதுக்கு கோர்ட் சார், இந்த கோர்ட் ஆஃப் லால இருக்கிறத நான் சொல்றேன், அது பேசலாம்.
ஆறுமுக ஆறுமுக
அந்த இல்ல
ஆனா கோர்ட் ஆஃப் லா தான்
நான் நடந்த
இல்ல
சொல்றேன்.
நான் நடந்த விஷயம் இது கைது கூட பண்ணல.
ஆ சரி,
இப்ப நீங்க நீங்க வந்து நீங்க நீங்க இல்ல நீங்க வந்து எச் ராஜா பேசின பேச்சு கடுமையான பேச்சாக இருந்தா ஒரு இந்துக்கள் வழிபடக்கூடிய சிவனை வந்து கடுமையா பேசணும், நீங்க என்ன பண்ணீங்க?
கைது இல்லைங்க, திமுக மேடையில பேசிட்டு இருக்காருங்க டெய்லி அவரு.
நீங்க கைது பண்ணணுமா இல்லையா? இவ்வளவு பேர் ஆச்சா.
திமுக மேடையில இடம் கொடுத்து பேச சொல்லிட்டு இருக்காங்க அவரை.
அடுத்தது இவர் சொன்னாரு அந்த கார்த்திகை தீபத்துக்கு சொல்ல குறிப்பா சொன்னா பல வருஷம் அவர் சொன்னாரு, இதே கார்த்திகை தீபத்துக்கு ஜஸ்டிஸ் கனகராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு திருப்பரங்குன்றத்துல பர்மிஷன் கொடுத்து இது வரைக்கும் அந்த வழக்கு ஏற்றப்படல.
ஓகே ஓகே
சொல்ல போனா ராஜகோபால் என்கிற இந்து முன்னணியை சேர்ந்த ஒரு பிரமுகர் கொலை செய்யப்படுகிறார் மர்மமாக.
சரி
அவர் இந்த போராட்டத்தில் ரொம்ப முன்னெடுத்து போகக்கூடியவர். ராஜகோபால் இந்து முன்னணியை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணாரு, அந்த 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 கார்த்திகை தீப கல் தீபத்தில் வந்து ஏற்றணும்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் நடத்துறாரு. அவர் ஒரு மர்மமான முறையில் இறந்து போறார். அப்ப எந்த அளவுக்கு வந்து thiruparankundramத்துல வந்து இவர் கேட்டாரு, இப்ப வந்து இந்து முன்னணியோ அந்த கட்சிகளா சேரல, தொடர்ந்த பல காலமா இருக்கிறது ஒரு பிரச்சனை. இப்போ இன்னைக்கு வந்து அது அரசே நீங்க சொல்ற மாதிரி இவர் சொல்ற மாதிரி அரசே வந்து அது ஒரு வழி வகுத்துட்டாங்க. ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர்என்சி வர்சஸ் வக்கு வந்து மோதிக்கிற மாதிரி அவங்க ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்தாங்க.
சரி வரேன்.